அன்பே சிவம்
சைவத் தமிழ்ச் சங்கம் அருள்மிகு சிவன் கோவில் சூரிச்.
சிவம்.
அன்பே சிவம் வருடவருடம் நடார்த்தும் தாயக உணவு கண்காட்சியும் கலை நிகழ்வுகளும். ஆற்றார் அழிபசி தீர்த்தல். காலம் இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை.
சுவிசூரி சிவன் கோயில் அடியார்கள் துணையோடு பணியாற்றும் அன்பே சிவம்.
நேரம் காலை பதினோரு மணி முதல். இடம் ஸ்போர்ட் ஹலே உண்டர்வோர் உண்டர்வோர்ஸ்ட்ராச இரண்டு எண்பத்தி ஒன்பது ஐம்பத்தி இரண்டு ஷ்லீரன்.
சுடர்கெட்டு வாழ்கின்ற தமிழர்கள் களை தீர்த்து துயரூட்டும் அன்பே சிவம். சுவிசூரி சிவன் கோவில் அடியார்கள் துணையோடு பணியாற்றும் அன்பே சிவம்.
இந்த நிகழ்வால் ஈட்டப்படும் நிதி தாயகத்தில் அமைந்துள்ள சிவபுர வளாகத்திற்கு பயன்படுத்தப்படும்.
கெட்டு வாழ்கின்ற தமிழர்கள் களை தீர்த்து துயரூட்டும் அன்பே சிவம்.
சிவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்நேர வணக்கங்கள். சைவத்தமிழ்ச் சங்கம் அருள்மிகு சிவன் கோவில் அன்பே சிவம் நடத்தும் அற்றார் அழிபசி தீர்த்தல் தாயக இசைச் சங்கமம் தாயக உணவு கண்காட்சியும் விற்பனையும் எதிர்வரும் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய முப்பத்தி ஓராவது ஆண்டில் அன்பே சிவத்தினுடைய பதினைந்தாவது ஆண்டில் இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கான வாழ்த்துச் செய்தியோடு ஆசி செய்தியோடு எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் ஐயா அவர்கள்.
பார்வதி உடனுறை பரமேஸ்வர பெருமானுடைய பொற்பாதங்களை வணங்கி சைவத்தமிழ்ச் சங்கத்தினருடைய அன்பே சிவம் அறக்கட்டளையானது தாயகத்திலே அல்லலுறுகின்ற மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றது. அதிலே மகுடம் வைத்தாற்போல் முகமாலையிலே சிவபுர வளாகம் அமைத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு மூத்தோரை வைத்து பராமரித்து வருகின்றார்கள். அந்த வகையில் அன்பே சிவம் அறக்கட்டளையானது பல வருடங்களாக பல சேவைகளை தாயகம் மட்டுமல்லாமல் இலங்கை முழுவதுமே பல சேவைகளை செய்து வருகின்றது. அதிலே முதன்மையானது இயற்கை அழிவினாலே அல்லலுறுகின்ற மக்களுக்கு முதலாவதாக சென்று கை கொடுக்கின்ற நிகழ்ச்சி, அவர்களுக்குரிய நிவாரணங்களை வழங்கி பல சேவைகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் அந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வானது அன்பே சிவம் அறக்கட்டளைக்கு நிதியினை சேர்க்கும் முகமாக வருடா வருடம் நடாத்துவது வழமை. அதற்கு உங்களுடைய பேர் ஆதரவு தர வேண்டும். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வந்து தாயக உணவுகளை உண்டு தாயக கலைஞர்களுடைய நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து அன்பே சிவம் அறக்கட்டளைக்கு நீங்கள் கைகொடுத்து உதவ வேண்டும் என கேட்டு எல்லோரையும் அற்றார் அலைபசித்தல் நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வானது எம்பெருமானுடைய கருணையினாலே மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும் என ஆசி கூறி அமைகின்றேன்.
உறவுகளே, இந்த புலம்பெயர் மண்ணில் பல வலிகளோடு, வேலை பளுக்களோடு, பல சுமைகளோடு இருக்கின்ற உறவுகளுக்கு வருடத்தில் ஒரு முறை உங்களை தாயகம் நோக்கி இழுத்துச் செல்லுகின்ற பணிதான் அற்றார் அழிபசி தீர்த்தல் தாயக இசைச்சங்கமமும் தாயக உணவு கண்காட்சியும் விற்பனையும். இது தாயகத்து உணவுகளை உங்களுக்கு மீண்டும் அறிமுகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும், எங்களுடைய தாயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களை இங்கே அழைத்து அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் அமைகிறது. ஆகவே இந்த நிகழ்வு தொடர்பாக ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக எங்களுடைய அந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வில் பல அதிசயங்களும் பல புதிய நிகழ்வுகளும் நாங்கள் அறிமுகப்படுத்துவது வழமை. அதுபோன்று இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு தொடர்பாக அதனுடைய முன்னேற்பாடு தொடர்பாக, ஆகவே அணி அணியாக இதனுடைய நுழைவுச் சீட்டுகளை விற்பதற்கு ஒரு அணியும், அதற்கான உணவுகளை தயாரிப்பதற்கு இன்னொரு அணியும், அப்படி நிறைய அணிகளை உருவாக்கி இந்த சைவத்தமிழ்ச் சங்கம் பயணித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே இந்த ஒட்டுமொத்த எங்களுடைய உழைப்பையும் எங்களுடைய தொண்டர்களையும் நீங்கள் அற்றார் அழிபசித்தல் நிகழ்விலே காணக்கூடியதாக இருக்கும். அந்த அற்றார் அழிபசித்தல் இந்த ஆண்டுக்கான முன்னேற்பாடு எப்படி இருக்கிறது என்பது தொடர்பாக சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உங்களோடு.
சிவன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சிவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் சைவத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அற்றார் அழைப்பு செய்தித்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவ்வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வழமையாக நடைபெறுகின்ற சிலீரனில் அமைந்துள்ள ஸ்போர்ட் ஹாலே மண்டபத்தில் மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது. இதற்கான முன்னேற்பாடுகள் நாங்கள் ஏற்கனவே சென்ற மாதம் தொடங்கிவிட்டோம். பல வேலை திட்டங்களோடு சைவத்தமிழ்ச்சங்க தொண்டர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். உண்மைக்கு சிங்கம் சொன்ன மாதிரி மிக பிரமாண்டமாக இம்முறையும் நடைபெற இருக்கின்றது. நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாயக உணவுகள் அங்கே சமைத்து கண்காட்சிக்கு வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட இருக்கின்றது. அத்தோடு மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட ஒவ்வொரு நிலையங்களிலும் இந்த உணவானது மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனையாக இருக்கின்றது. வழமையாக ஏராளமான பார்வையாளர்கள் அந்த நிகழ்வில் க கலந்து கொள்வது வழமை. இவ்வாண்டும் ஏற்கனவே நாங்கள் இதற்கான நுழைவு பற்றுச்சீட்டினை சைவத்தமிழ்ச் சங்க தொண்டர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த விழாவுக்கு ஏராளமான பார்வையாளர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறே தாயக இசைச்சங்கமமும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. மற்றும் கலை நிகழ்வுகள் இங்கே முன்னணி இந்த சுவிஸ் நாட்டிலே வாழ்கின்ற முன்னணி கலை ஆசிரியர்களால் வழிநடாத்தப்படுகின்ற பள்ளிகளிலிருந்து மிக திறம்பட கலை நிகழ்வுகள் அங்கே நடைபெற இருக்கின்றது.
தாயத்தில் இருக்கக்கூடிய அன்பே சிவத்தினுடைய நிகழ்வுகள் அல்லது அன்பே சிவத்தினுடைய செயற்பாடுகள் சார்ந்து நாங்கள் உங்கள் ஊடா உங்கள் ஊடாக இந்த நேயர்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகின்றேன்.
நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அற்றார் அழைப்பு செய்தல் நிகழ்வானது தாயகத்தில் அமைந்துள்ள அன்பே சிவம் அறக்கட்டளை உங்களுக்கு தெரியும். இவ்வாண்டு பதினைந்தாவது ஆண்டை எட்டியுள்ளது. அன்பே சிவம் அறக்கட்டளையானது நாங்கள் எங்களுடைய மக்கள் எங்கே கஷ்டப்படுகிறார்கள் அல்லது தேவை உடையோரை உடனடியாக இனங்கண்டு அங்கே சென்று நேரடியாக சென்று அவர்களை அவர்களுக்கான உதவியினை நாங்கள் செய்து வருகின்றோம். தற்போது எங்களுடைய வளம் எவ்வளவோ அந்த வளத்துக்கு அளவாக தற்போது நாங்கள் எங்களுடைய சேவைகளை செய்து வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், இயற்கை அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக அங்கே நின்று செயல்படுகின்ற எங்களுடைய தொண்டர்கள், அன்பேசிய தொண்டர்கள் உடனடியாக களத்தில் இறங்கி அந்த பணிகளை செய்வது வழமை. அவ்வாறே ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய மனிதாபிமான பணியானது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அத்தோடு முகமாலையில் அமைந்துள்ள சிவபுர வளாகத்தில் ஐம்பத்தி ஏழு மூதாளர்கள் அங்கே தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பராமரிப்பதற்கான வேலைகளை கூட அங்கே உள்ள அன்பே சிவ தொண்டர்கள் செய்து வருகின்றார்கள். அத்தோடு அங்கே அந்த சிவபுர வளாகத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட பணியாளர்கள் இந்த சிவபுர வளாகத்தினை வளப்படுத்துவதற்காகவும் அதை எவ்வாறு மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்வதற்காக பணிக்கு அமர்த்தப்பட்டு அவை அந்த தொண்டர்கள் அனைவரும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்ட தொண்டர்கள். எனவே அவர்களையும் இனங்கண்டு நாங்கள் அங்கே பணிக்கு அமர்த்தியுள்ளோம். அவர்களும் தங்களுடைய பணியை மிகச் சரிவர சரியாக செய்து வருகின்றார்கள்.
நீங்கள் தருகின்ற ஒவ்வொரு பணமும் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நாங்கள் இத்தால் உறுதிப்படுத்துகின்றோம். நாங்கள் எவ்வாறு இங்கே நீங்கள் தருகின்ற பணத்தையும் நாங்கள் இந்த சைவத்தமிழ்ச் சங்கம் மூலம் ஈட்டுகின்ற பணத்தினையும் அங்கே தாயகத்துக்கு பயன்படுத்த நீங்கள் சொல்லும்போது அந்த அந்த பணத்தினை நேரடியாக அங்கே சென்று அங்கே கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை சைவத்தமிழ்ச்சங்க தொண்டர்கள் மூலம் அங்கே அன்பே சிவம் அறக்கட்டளைக்கு அனுப்பப்பட்டு அங்கே செய்து வருகின்றோம். உங்களுக்கு தெரியும், சிவபுர வளாகம் முகமாலை இல் எட்டு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரமாண்டமான கட்டடத் தொகுதியில் இந்த மூதாளர்களை பேணி வருகின்றோம். கீழ்ப்பகுதி அனை அனைத்தும் வேலைகள் முடிவுற்று அங்கே மூதாளர்கள் தற்பொழுது நான் முதல் குறிப்பிட்ட மாதிரி ஐம்பத்தி ஏழு மூதாளர்கள் அங்கே வாழ்கின்றார்கள். மேல்பகுதி தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளை நடாத்தி கொண்டு இருக்கின்றோம். வேலைகள் முடிப்பதற்கான ஏற்பாடுகளுக்காக இந்த இப்படியான இந்த நிதி மூலம் அங்கே அதை அனுப்பி அந்த வேலைகளை முடிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.
அன்பே சிவத்தினுடைய செயல்பாடுகளுக்கான நிதியினை எப்படி நீங்கள் சேர்க்கிறீர்கள்? அவர்கள் தாங்களாகவே அதை உருவாக்கி கொள்கிறார்களா, அல்லது இங்கே இருக்கக்கூடிய சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய உதவியில்தான் அங்கே இருக்கக்கூடிய அன்பே சிவம் இயங்கி வருகிறதா?
சிவபுர வளாகம் முகமாலை முற்பகுதியில் அமிர்தம் உணவகம், அத்தோடு சிவனாலயம், அங்கே அடுத்ததாக கைத்தொழில் பேட்டை மற்றும் கோசாலை மற்றும் பூங்கா என பல வேலை திட்டங்களோடு அங்கே அன்பே சிவ தொண்டர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். உண்மைக்கு சொல்லப்போனால் அங்கே உள்ள தற்போதுள்ள செலவினை அங்கே உள்ள வளங்களை பயன்படுத்தி அங்கே உள்ள மூலதனத்தை கொண்டு வளங்களை சரியாக்கி தற்பொழுது அதற்கான செலவினை அவர்களை ஈடு செய்கிறார்கள். அவர்களுக்கான அங்கே வேலை செய் பணியா செய் வேலை செய்கின்ற பணியாளர்களுக்கான கொடுப்பனவாக இருக்கலாம், அல்லது அங்கே இருக்கின்ற மூதாளருக்கான மருத்துவ தேவைகள் அல்லது உணவு தேவைகள் என்பனவற்றை அங்கே உள்ள வருமானத்தை கொண்டு அதை இயக்கி வருகின்றார்கள். இருந்து நாங்கள் இங்கே சைவ தமிழ்ச் சங்கத்தினால் இங்கே இங்கே உள்ள அன்பே சிவ தொண்டர்கள் மாத ஒரு மாதத்து ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற கடைசி ஞாயிற்றுக்கிழமை கிழமைகளில் உணவு விற்பனை மூலம் பெறப்படுகின்ற நிதியும் மற்றும் எங்களுடைய இங்கே உள்ள இங்கே வாழ்கின்ற மக்களுடைய நினைவு நாட்கள் அல்லது திருமண நாட்கள் அப்படிப்பட்ட பல நினைவு நாட்களில் அங்கே உள்ள மூதாளர்களுக்கான உணவிற்காக நூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்கினை நாங்கள் வேண்டி நின்றோம். சென்ற வருடம் உமைக்கு மிக கூடுதலான நிதியை இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் பொறுப்படுத்தி அதை செய்து வருகின்றார்கள். அது அவ்வாறே இவ இவ்வாண்டும் இவ இப்பொழுது மார்ச் மாதம் நடைபெறுகின்றது. இவ்வாண்டும் பல பலர் இந்த நிதி பங்களிப்பில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பணத்தினை இங்கே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவை அனைத்தும் அங்கே நாங்கள் அனுப்பப்பட்டு அங்கே தேவையான வேலைகளை உடனடியாக செய்வதற்கு இந்த பணமானது செலவிட செலவிடப்படுகின்றது. நீங்கள் கொடுக்கின்ற பணம் அனைத்தும் சரியான இடத்தில் சரியான நேரத்தில் அந்த பணத்தினை இந்த வேலை திட்டங்களுக்கு செயல்படுவதற்கு இந்த சைவ தமிழ்ச்சங்க தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் இங்கேயும் அங்கே அன்பேசிவ தொண்டர்களும் பாடுபட்டு வருகின்றார்கள். எனவே நீங்கள் இந்த இந்த பணிகளுக்கு நீங்கள் மேன்மேலும் உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், நாங்கள் அந்த அன்பே சிவம் அங்கே தொடங்கும் போது மு முகமாலையில் எட்டு ஏக்கர் காணியில் அந்த அதை தொடங்கும் போது உங்களிடம்தான் கேட்டோம். அதை வாங்கி தருமாறு உமைக்கு ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு பரப்புக்கான காணியின் காணிக்கான காசினை நீங்கள் வழங்கி அதை உடனடியாக கொள்வன செய்யப்பட்டு நாங்கள் எப்படி அதை வாங்கினோமோ அதை திறம்பட குறுகிய காலத்தில் அதை எல்லாம் செப்பனிட்டு அங்கே உடனடியாக இந்த நிறுவனங்களை நிறுவி செயல்பட்டு வருகின்றோம். நீங்கள் உங்களுடைய அந்த சிவபுர வளாகம் முகமாலையில் முகமாலைக்கு நீங்கள் தாயகம் செல்லும்போது தயவு செய்து அங்கே போய் வாருங்கள். அங்கே போய் வருவதனால் நீங்கள் உங்களுடைய நீங்கள் எவ்வாறு இந்த பணத்தினை உதவி செய்தீர்களோ அந்த பணம் எவ்வாறு செ செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, எவ்வாறு செயல்பட்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் நேரடியாக கண்டறிந்து கொள்ளலாம். எனவே தயவு செய்து நீங்கள் போகும்போது அங்கே போய் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உண்மைக்கு இந்த நிகழ்வு கூட அதற்காகவே ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்கின்றோம். இதில் பெறப்படுகின்ற நிதி அனைத்தும் அங்கே நான் முதல் குறிப்பிட்ட மாதிரி இன்னும் செப்பனிடப்பட இருக்கின்ற வேலைகளுக்கான ஒரு உதவி மாத்திரமே தவிர அங்கே த தற்பொழுது அன்றாட தேவைக்கு அங்கே உள்ள தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மைக்கு அங்கே கைத்தொழில் பேட்டையிலிருந்து தயாரிக்கப்பட்ட பொருட்கள் இங்கே விற்பனைக்காகவும் வந்திருக்கின்றது. முடிய முடிய நாங்கள் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக அந்த பொருட்களை இங்கே எடுத்து இங்கே விற்பனைக்கு எங்களுடைய ஆலய தேவைக்கும் இங்கே உள்ள அடியார்களுக்கும் அதை விநியோகித்து வருகின்றோம். மிக வரவேற்பை பெற்று அந்த பொருட்கள் இங்கே விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. எனவே அதுவும் ஒரு சைவத்தமிழ்ச் சங்கத்தின் ஒரு ஒரு படி இன்னும் மென்மேலும் இந்த சேவையானது எங்களை இன்னும் வருமானத்தை கூட்டுவதற்கான ஒரு ஒரு உதவியாக இருக்கின்றது. எனவே நீங்களும் இந்த பொருட்களை நீங்களும் வீடுகளுக்கு நான் நினைக்கின்றேன் அநேகமாக அந்த அற்றார் அழைப்பு செய்தல் நிகழ்வுக்கு அந்த பொருட்களையும் விற்பனைக்கு நாங்கள் வைத்திருப்போம் என நினைக்கின்றேன். அடுத்த கட்டமாக வேலைகள் தொடங்கிவிட்டார்கள், அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. எனவே மிக விரைவாக அது வந்து சேரும் என நினைக்கின்றோம். எனவே அந்த பொருட்களையும் நீங்களும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அதை ஊக்குவிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் உடையது. எனவே தயவுசெய்து அந்த பொருட்களை நீங்கள் வாங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் இது ஒரு தனிப்பட்ட ஒருவருடைய ஒரு கம் ஒரு ஒரு நிறுவனம் அல்ல. இது அன்பே சிவம் அறக்கட்டளை என்பது சுவிஸில் வாழுகின்ற சைவத்தமிழ்ச் சங்கத்தின் தொண்டர்களினால் மற்றும் அடியார்களினால் இது உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இது எந்தவித லாப நோக்கமும் அல்ல. அது அந்த பொருட்கள் குறைந்த விலையிலும் நிறைவான சுவையாகவும் இங்கே அனுப்பப்படுகின்றது. எனவே அந்த பொருட்களை நீங்கள் வாங்கி செல்ல சென்று அதை மேம்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடந்த காலம் நடைபெற்ற இந்த அற்றார் அழிபசித்தல் நிகழ்ச்சி ஊடாக எவ்வளவு வருமானங்களை நாங்கள் ஈட்டக்கூடியதாக இருந்தது என்றால், இவ்வளவு மக்களுடைய பல அதாவது இவ்வளவு மக்களுடைய நேரங்கள், கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேற்பட்ட முயற்சி, பலருடைய உழைப்பு, அந்த அங்கே இருக்கக்கூடிய அம்பாள் திருத்தொண்டர் சபையை பார்த்தால் கூட அவர்கள் விடிய காலையில் எழும்பி சமைத்து பின்னர் அவர்களும் அந்த சாப்பாட்டை பரிமாறக்கூடிய இடத்துக்கு வந்திருப்பார்கள். நிறைய மக்களுடைய உழைப்புக்கு உரிய பயன் கிடைக்கிறதா?
கணக்குகள் நாங்கள் வ வருடா வருடம் தைப்பொங்கல் அன்று எங்களுடைய வரவு செலவு அறிக்கை வாசிக்கிற நாங்கள் அதை வெளியிடுறது வழமை. இருந்தும் அற்றார் அலைவசயத்தில் மூலம் அது தேவையா அல்லது அதை சிரம இவ்வளவு சிரமத்திலேயும் அதை செய்யலாமா என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தால் உண்மைக்கு அந்த அதால் ஒரு பெரிய வருமானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எனவே நீங்கள் அந்த எங்களுடைய அந்த வரவினை தயவு செய்து நீங்கள் பார்த்துக்கொள்ளும். செலவுகள் கொஞ்சம் கூடத்தான், இல்லை என்று இல்லை, ஆனாலும் வரவினை நீங்கள் பா பார்க்க வேண்டும். அதால் ஒரு கணிசமான நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தையாயிரம் சுவிஸ் பிராங்கினை நாங்கள் மிகுதிப்படுத்தி அங்கே அன்பே சிவம் அறக்கட்டளைக்கு சென்ற வருடம் அனுப்பியிருந்தோம். ஒவ்வொரு வருடமும் அனுப்புவது வழமை. இந்த வருடமும் ஒரு பிரம்மாண்டமான இந்த நிகழ்வில் ஒரு பெரிய தொகை பணத்தினை அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. சென்ற ஆண்டு உணவு விற்பனை மூலம் அற்றார் அழைப்பசீத்தல் உணவு கண்காட்சி மூலம் இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு சுவிஸ் பிராங்க் தொண்ணூற்றஞ்சு ராப்பினை பெற்றிருந்தோம். அவ்வாறே நாங்கள் சிறிய கடைகள் போட்டிருந்தோம். அதில் அறுநூற்றி எட்டு பிராங்க் எண்பத்தஞ்சு ராப்பனை பெற்றிருந்தோம். நுழைவு பற்றுச்சீட்டு மூலம் பதிமூவாயிரத்தி நானூற்றி பதிமூன்று சுவிஸ் பிராங்கினை பெற்றுக்கொண்டோம். அவ்வாறே குளிர்களி, அதாவது சேரன் குளிர்களி நிலையத்தின் மூலம் ஐயாயிரத்தி இருநூற்றி முப்பத்தெட்டு பிராங்க் தொண்ணூற்றி அஞ்சு ராப்பனை பெற்றுக்கொண்டோம். அவ்வாறே இது இது சொல்வது கட்டாயமாக சொல்ல வேண்டிய ஒரு கடமை. உண்மை உண்மைக்கு எங்களுக்கு ஆதரவு கரம் தந்து எங்களை ஊக்குவிக்கின்ற இந்த ஆதரவாளர்கள், அந்த வர்த்தக பெருந்தகைகள் பாராட்டுக்குரியவர்கள். நாங்கள் இந்த நிகழ்வை செய்வதற்கு ஒரு பெரும் தொகை பணத்தினை ஒவ்வொரு இந்த வர்த்தகர்கள் நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அவர்கள் தங்களுடைய ஆதரவினை தந்து வருகின்றார்கள். நாங்கள் வருடா வருடம் ஒருவரிடம் அணுகு அணுகும்போது அவர்கள் இன்னும் எங்களை ஊக்கி ஊக்குவிப்பதற்காக இந்த ஆதரவினை தந்து வருகின்றார்கள். எனவே இந்த விளம்பரம் மூலம் பதினெண்ணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு சுவிஸ் பிராங்கினை பெற்றுக்கொண்டோம். உண்மைக்கு இது ஒரு பெரிய ஒரு முயற்சி, பெரிய ஆள்பலம் கொண்டு கிட்ட நாங்கள் முதலே ஏற்கனவே கூறிய மாதிரி சைவத்தமிழ் சங்கத்தில் உள்ள அனைத்து உப அமைப்புகளும் சேர்ந்து இந்த நிகழ்வினை மிக அழகாகவும் வடிவாகவும் சிறுவர்களிலிருந்து முதியோர் வரை இந்த இந்த அற்றார் அழிபசித்தல் உணவு கண்காட்சியிலும் கலை நிகழ்விலும் கலந்து கொள்வது வழமை. எனவே இவ்வாண்டும் இவ்வாறான பெரிய வேலை திட்டங்களை ஒவ்வொருத்தரும் பொருட்படுத்தி செய்வதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. உண்மைக்கு கலை நிகழ்வு இவ்வாண்டும் மிக மிக பிரமாண்டமாக நடைபெற இருக்கின்றது. இந்த நம்ம குறிப்பிட்ட மாதிரி கலை நிகழ்வுகளானது இங்கே உள்ள கலைஞர்கள் உங்களுக்கு தெரியும், சிறுவர்களாக வந்து இங்கே ஒரு ஒரு பாண்டித்துவம் பெற்ற கலை கலைஞர்களாக இங்கே தி திகழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுடைய கலை நிகழ்வுகளும் மற்றும் முன்னணி ஆசிரியர்களின் கலை நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் இருக்கின்றது. எனவே குறித்த நேரத்தில் நாங்கள் பதினோரு மணி என தொடங்குவதாக இருக்கின்றோம். இந்த பதினோரு மணிக்கு நீங்கள் அனைவரும் நிற்கும் இடத்து உடனடியாக அந்த உணவு கண்காட்சி திறக்கப்பட்டு கலை நிகழ்வுகளும் நடைபெறும்.
சைவத் தமிழ்ச் சங்கம் அருள்மிகு சிவன்கோவில் அன்பே சிவம் நடத்துகின்ற அற்றார் அழிபசித்தல் தாயக இசைச்சங்கமம் தாயக உணவு கண்காட்சியும் விற்பனையும் இந்த நிகழ்வு தொடர்பாக இப்போது எங்களோடு கிருஷ்ணா அவர்கள்.
சிவன் தொலைக்காட்சி உறவுகள் எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். இது உங்களுடைய நிகழ்வு அற்றார் அழிபதி சீத்தல் நிகழ்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை போன வருஷம் நடந்த அதே மண்டபத்தில் இந்த வருஷமும் நடக்க இருக்கின்றது. நான் இதை பற்றி ஒன்றுமே சொல்ல தேவையில்லை. இது உங்களுடைய நிகழ்வு. இது எல்லோரும் நீங்களாக எங்களோட பங்கேற்று செய்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகவே எல்லோரும் வாருங்கள். இந்த நிகழ்வை வந்து நல்லபடியாக செய்து இதில் வரும் நிதியை வந்து தாயகத்தில் அமைந்துள்ள மூதாளர் அன்பு இல்லம் சிவபுரம் முகமாலை அதனுடைய கட்டிட தேவைக்காக பயன்படுத்த இருக்கின்றோம். அதனுடைய வேலைத்திட்டம் இன்னும் முழுமையாக நிறைவு பெறவில்லை. ஏனெனில் அதில் இருக்கும் இடம் வந்து போதாமை உள்ளது. மூதாளர்கள் அதிகமாக உள்ளார்கள். மேல் கட்டிடம் வேலைகள் தொடங்க இருக்கின்றோம். அதுக்காக ஒரு பகுதி நிதியாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். ஆகிய உறவுகளே, எல்லோரும் வாருங்கள், இந்த நிகழ்வை சிறப்பிப்போம். நன்றி, வணக்கம்.
அருள்மிகு சிவன் கோவில் சைவத் தமிழ்ச் சங்கம் அன்பேசிவம் நடத்துகின்ற அற்றார் அழிபசி தீர்த்தல் தாயக இசைச்சங்கமம் தாயக உணவு கண்காட்சியும் விற்பனையும் எதிர்வரும் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெகு சிறப்பாக சிறுநீர் மண்டபத்திலே சென்ற ஆண்டு நடந்த அதே மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அந்த நிகழ்வில் இந்த ஆண்டு தாயக இசைச்சங்கமம் எப்படி அமையப் போகிறது, அந்த வருகின்ற மக்களை நாங்கள் எப்படி மகிழ்ச்சிப்படுத்தப் போகின்றோம் என்பது தொடர்பாக கலை நிகழ்வுகள் தொடர்பாக சிறிஸ்கந்தவேல் அவர்கள் இப்போது எங்களோடு.
சிவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சைவத்தமிழ் சங்கத்தினுடைய இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, வழமை போலவே இந்த ஆண்டும் வருகின்ற ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு மிகவும் சிறப்பாக ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்காக தேர்வு செய்த தலைப்பு என்பதுதான் மிகவும் சிறப்பு. அற்றார் அழிபசி தீர்த்தல் ஆஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி என்கின்ற எங்கள் பாட்டன் வள்ளுவனுடைய வாக்கு கிணங்க எங்கெல்லாம் மக்கள் பசித்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், அவர்களுடைய பசியை போக்க வேண்டும் என்பதே அன்பே சிவம் அறக்கட்டளையினுடைய நோக்கம். அந்த வகையிலே அதற்கான நிதியை பெருக்கு முகமாக உருவாக்கப்பட்டதுதான் சைவத்தமிழ் சங்கத்தினுடைய சிந்தனையில் உதித்ததுதான் இந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் என்கின்ற நிகழ்வு. இந்த நிகழ்விலே சிறப்பு என்னவென்றால், தாயக இசை சங்கமம் முற்றும் முழுதாக எம்மவர்களுடைய ஈழத்து தமிழர்களுடைய கலை நிகழ்வுகள் இடம்பெறுவது ஒரு சிறப்பு. இன்னொன்று உணவு கண்காட்சி. இந்த உணவு கண்காட்சி என்பது சாதாரணமாக என்ன எங்களுடைய தமிழர்களுடைய உணவுதானே, விதம் விதமான உணவுகள் இருக்கப் போகின்றது என்கின்ற ஒரு பார்வையில் ஒரு கோணத்தில் ஒரு சிலரால் பார்க்கப்படும். ஆனால் உண்மையிலே அங்கு விஷயம் என்னவென்றால், இந்த உணவு என்கின்ற வகை எடுத்துக்கொண்டால் தமிழர்களுடைய வாழ்வியலில் இந்த உணவு என்பது பசியை போக்குகின்ற உணவாக மட்டும் இல்லாமல் ஒரு மருந்தாகவே எங்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியல் அமைந்திருந்தது. அந்த வகையிலே நோயற்ற பக்க விளைவுகளற்ற உணவை எப்படி எங்களுடைய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்றதை சிறப்பித்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த உணவு கண்காட்சி அமைகின்றது. முதலிலே கண்களுக்கு விருந்தாக அங்கு அந்த உணவுகள் வகைப்படுத்தப்பட்டு அதை அந்த அமைக்கின்ற அந்த மண்டபத்திலே அதை அமைத்து வைத்திருக்கின்ற ஒரு முறை அதை மிகவும் சிறப்பாக நான் பார்க்கின்றேன் என்னுடைய கண்ணோட்டத்திலே. அதாவது சிற்றுண்டிகள் தனியாக, உணவு வகைகள் தனியாக, இனிப்பு பலகாரங்கள் தனியாக, பழ வகைகள் தனியாக, மரக்கறிகள் தனியாக என்று சொல்லி இவற்றையெல்லாம் வைத்து அலங்காரம் செய்து மிக ஒரு ஒரு அலங்காரத்திற்காக செய்தது போல் அதை வகைப்படுத்தி அலங்காரப்படுத்தி வைத்திருந்து பார்ப்பவர்களின் கண்ணுக்கு விருந்தாக்கி அதன் பின்னால் வயிற்றுக்கு விருந்தாக்குகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் நான் பார்க்கின்றேன். அதை பார்த்தவுடன் எல்லோருக்கும் அது சாப்பிட வேணும் போல இருக்கும். பசி இல்லாட்டிலும் அந்த பார்த்து அந்த அந்த அதை வகைப்படுத்தி வைத்திருக்கின்ற முறையிலே அதை பார்த்தவுடன் எல்லோருக்கும் சாப்பிட தோன்றும். அதேபோல் எங்களுடைய ஊரிலே தாயகத்திலே வடக்கு கிழக்கு முழுவதும் எல்லோருக்கும் எல்லா உணவுகளும் தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன் இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குள்ளே கூட ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு உணவுகள் பிரபல்யமாக இருக்கும், பிரசித்தம் பெற்றிருக்கும். அந்த வகையிலே சைவத்தமிழ் சங்கத்திற்கு வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அனைத்து உறவுகளும் அடியார்களாக தொண்டர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று அவர்களுடைய உதவிகளை பெற்று இந்த உணவுகள் சமைக்கப்படுகின்றது. குறிப்பாக இங்கே நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, பார்வதி அம்பாள் திருத்தொண்டர் சபையிலே இருக்கின்ற பெண் தொண்டர்கள் எல்லோருமாக தங்களால் முடிந்த தங்களுக்கு தங்களுக்கு தெரிந்த பலகார வகைகள், சிற்றுண்டி வகைகள், உணவு வகைகளை செய்து தருகின்றார்கள். ஆகவே உண்மையில் இந்த அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு நாங்கள் செய்ய தொடங்கினதுக்கு பிறகுதான் எனக்கு சில உணவு வகைகள் தெரிய வேண்டி வந்தது. என்னென்னு சொன்னால், நாங்கள் பார்த்திருக்காத உண்டிருக்காத இத்தனை உணவுகள் எல்லாம் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த கிழ மக்கள், வன்னி பிரதேசத்தை சேர்ந்த மக்கள் தொண்டர்கள் செய்து தருகின்றபடியால் இது உண்மையிலேயே ஒரு சிறப்பான நிகழ்வு, புதுமையான நிகழ்வு. ஏன்னா எல்லோருக்குமே எல்லாம் தெரிந்திருக்க வழி வாய்ப்பில்லை. ஆகவே வித்தியாசமான உணவு வகைகளை நாங்கள் சுவைக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அத்துடன் சிறுதானிய உணவு வகைகள் என்கின்றது எங்களுடைய இரண்டாம் தலைமுறை பிள்ளைகளுக்கு உண்மையில் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அன்னளவாக எங்களுடைய வயசை ஒத்த ஒத்தவர்களுக்கு தாயகத்திலே தெரிந்திருக்கு நிச்சயமாக. பின்னால் வந்த இன்று இந்த த புலம்பெயர்ந்த மண்ணிலே மூன்றாவது தலைமுறை பிள்ளைகள் உருவாகிவிட்டார்கள். ஆகவே இந்த சிறுதானிய உணவு வகைகளை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எங்களோட அந்த இந்த நிகழ்விலே முக்கியமாக சிறுதானியத்திலே தயாரிக்கப்படுகின்ற உணவுகள், பல வகையான உணவு வகைகள் அங்கு வைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும், விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் வாங்கி அருந்தி அதனுடைய சுவைகளை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த கலை நிகழ்வுகள், பெரியோர்கள் முதல் இளையோர்கள் வரை ஆலயத்தினுடைய, அதாவது சைவத்தமிழ் சங்கத்தினுடைய இளந்தொண்டர் சபை அவர்களும் இதிலே உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான சிறப்பு நிகழ்வுகள் ஒவ்வொரு வருடம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த வருடமும் அவர்களுடைய சிறப்பு நிகழ்வு இருக்கின்றது. கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய நாட்டிய நிகழ்வுகள், வீணாகானம் மற்றும் தாயக இசைச்சங்கமும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடகர்கள் பாடகிகளை உள்வாங்கி இந்த நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சிறப்பாக இடம்பெற ஏற்பாடாகி இருக்கின்றது. ஆகவே மக்கள் எல்லோரும் உங்களுடைய பூரண ஆதரவை தந்து வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சிலீரன் ஸ்போர்ட்ஸ் ஹால் மண்டபத்திலே உங்கள் எல்லோரையும் எல்லோருடைய வரவையும் நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஸ்ரீ அண்ணன், நன்றி கிருஷ்ணா அண்ணன். சைவத்தமிழ்ச் சங்கத்தினுடைய அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக நடைபெறுவது வழமை. இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக அங்கே நடக்க இருக்கக்கூடிய அந்த உணவு வகைகளை வைத்திருக்கக்கூடிய இடங்களுக்கு எங்களுடைய தாயகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது மாவட்டங்களுடைய பெயர்களை சூட்டுவதற்கு எண்ணியிருக்கின்றோம். நன்றி சிவன் தொலைக்காட்சி நேயர்களே. இதுவரை நேரமும் இந்த இந்த ஆண்டு நடைபெறப் போகின்ற அற்றார் அழிபசி தீர்த்தல் நிகழ்வு தொடர்பாக உங்களோடு உரையாடி இருந்தோம். ஆகிய உறவுகளை உங்களை நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். இந்த ஆண்டும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெகு சிறப்பாக அற்றார் அழிபசித்தல் தாயக உணவு கண்காட்சியும் விற்பனையும் தாயக இசைச்சங்கமும் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகவே இப்போதே உங்களுடைய விடுமுறையை உறுதிப்படுத்தி உங்கள் எல்லோரையும் அடுத்த அந்த நிகழ்விலே அந்த மண்டபத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். எம் தமிழ் உறவுகளை நாங்கள் எப்போதும் கூறுவது, எங்களுடைய தாயகத்து உறவுகள் சிறப்பாக வாழும் வரை எங்களுடைய பணியும் பயணமும் தொடரும். நன்றி, வணக்கம்.